வணக்கம் நண்பர்களே. நினைவுத்திறனை வந்து அதிகப்படுத்தி கொஞ்சம் ஓரளவு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். நம்ம நினைவுத்திறன் வந்து நமக்கு இருக்க மாட்டேங்குது. எதுனாலும் சுலபமாக குழந்தைகள் மறந்துடுறாங்க. எல்லாருமே சில பேர் மறந்துடுவாங்க. ரொம்ப இந்த நினைவுத்திறனை வந்து எப்படி வளர்த்திக்கிறது அப்படின்னா, குறிப்பாக வந்து கதை கேட்கணும். உங்களுக்கு எப்போ எல்லாம் கதை கேட்க முடியுமோ அப்போல்லாம் கதை கேளுங்க. யாருக்கிட்டையாவது சொல்ல சொல்லி கேளுங்க. இல்லாட்டி யாராவது வீடியோக்களில் வந்து கதை சொல்லுவாங்க, அந்த கதையை கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் திரைப்படங்கள் போய் நிறையா பாருங்கள். இந்த மாதிரி கதைகளை, வரலாற்று கதைகளெல்லாம் நீங்கள் அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரெயின் என்ன பண்ணோம்னா, அந்த மனம் நீளமான விஷயங்களெல்லாம், ஏன்னா ஒரு சின்ன விஷயம்னா சுருக்கமாக முடிஞ்சிடும். கதைங்கிறது கொஞ்சம் நீளமாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப நேரம் அதை கேட்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த நீளமான செய்தி வந்து என்னம்னா நமக்கு ஸ்டோரேஜ் பதிவு திறனை வந்து அதிகப்படுத்தும். அப்போ நம்ம அது பழக்கப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 மாதம் இதை பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நினைவுத்திறன் ஓரளவு கூடும். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கவிதை கதை எழுதுங்க. அப்படி இல்லைன்னா கவிதை எழுதுங்க. கவிதையை அடிக்கடி எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நினைவுத்திறன் அது பயிற்சிக்கு வரும். அப்படி கவிதை எழுதவெல்லாம் தெரியாதுங்க எனக்கு அப்படின்னா நீங்கள் கவிதை வாசிக்கலாம். கவிதை எழுத தெரியாதா, இன்னும் கவிதையை அதிகமாக புத்தகங்கள் வாசிங்க. புத்தகங்கள் வாசிக்கும் போது நம்ம மனசு என்னென்னா ஒரு நீளமான ஒரு விஷயத்தை நம்ம மனசு பதிவு பண்ணுற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அது தொடர்ந்து அப்பப்போ பயிற்சி, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் படிப்பானுங்க, சாகிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அது என்ன கதைன்னு தெரில. அது வந்து பணப்பைத்தியம் மாதிரி புத்தக பைத்தியம், அது படிச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்படி இல்லாமல் எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ, ஒரு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நேரங்களில் தான் புத்தகம் படிங்க. அதான் கவிதை எழுதுங்க, கவிதை வாசிங்க. அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஓவியம் வந்து வரையலாம். எனக்கு ஓவியம் வரைய தெரியாதுன்னா வரைய தெரியலைனாலும் பிரச்சனை இல்லை. ஓவியம் வந்து நீங்கள் ஒரு படத்தை வரையும் போது எங்கே ஆரம்பித்து ஃபுல்லாக அப்படியே வரைஞ்சி வரும்போது ஒரு உருவமாக உருவாக்கும்போது அதனோட பதிவுத்திறன் வந்து நீளமாக இருக்கும். அப்பயே வந்து உங்களுக்கு வந்து பதிவுத்திறன் வந்து கூடும். சரிப்பா, சரி. இன்னும் ஒரு வழி என்னென்னா, ஒரு பாட்டை நீங்கள் கேட்டு ரசிக்கிறீங்க, அது வேறு. ஒரு பாடலை கேட்டு ரசிச்சுட்டு நீங்கள் அதை பாடி பார்க்கலாம். திரும்ப அந்த லிரிக்ஸோடு வந்து உங்களுக்கு பாடி பார்க்கலாம். இப்படி வாரத்தில் ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் சந்தோஷமாக அதை ஃபீல் பண்ணிங்கன்னா அப்பயே வந்து நினைவுத்திறன் வரும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு நிறையா சொல்லியிருப்பேன், கோயிலுக்கு போங்க வாரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா நினைவுத்திறன் வந்து கொஞ்சம் மாற்றம் அடையும். அப்படி இல்லைன்னா எனக்கு கோயிலுக்கு போகிற பிடிக்காது அப்படின்னா ஒரு நாள் பயணம், சுற்றுலா பயணம். சுற்றுலான்னா கொடைக்கானல் தான் போகணுன்னு இல்லை, குன்றத்தூரும் கூட போகலாம். இல்லாட்டி எங்கிட்ட ஒரு ஊர், அங்கே தெரிஞ்சவங்க இருக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இல்லாட்டி உறவினர்களோட ஊர், அந்த மாதிரி போகலாம். இல்லை அதுவும் இல்லை, அது அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் சிலது என்னென்னா, நண்பர்கள்கிட்ட வந்து அவங்களோட பிரச்சனைகளை பேசி அவன் வந்து குறையெல்லாம் அவனோட பிரச்சனையெல்லாம் சொல்லுவான். அவனை சொல்ல விடாமல் நீங்களும் பேசி அப்படியே விவாதம் பண்ணிட்டு கூடாது. அந்த குறைகளை, அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கலாம். அப்படி நம்ம தொடர்ந்து அவங்களோட விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது அந்த மனம் வந்து பக்குவப்படும். அந்த மாதிரி பல நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நினைவுத்திறன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.